அன்பாலே அழகாகும் வீடு.
மகா,
என் செல்லம், இந்த மகாவை காணோன்னு என் அஞ்சலி பாப்பா ரொம்ப அழுதாலாமே.
ஆமா.
சாப்பிட மாட்டேன் தூங்க மாட்டேன்னு சொன்னியாமே.
ஆமா.
இனிமே அப்படிலாம் சொல்லக்கூடாது, சரியா?
அப்போ நீ என் கூட வீட்டுக்கு வா, இனிமே அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
கூடிய சீக்கிரம் மகா நம்ம வீட்டுக்கு வந்துடுவேன்.
ஆமா, எதுக்கு அப்பா உன்னை திட்டி வீட்டை விட்டு போன்னு சொன்னாரு?
அப்பா என்னை என் வீட்டை விட்டு போன்னு சொல்லலையேம்மா. அது நாங்கள் சும்மா விளையாட்டுக்கு சண்டை போட்டோம். டாக்டரு என்னைய இங்கே தான் தங்க சொல்லியிருக்காங்க. வயிற்றுல குட்டி தம்பி இருக்கான்ல, அதுக்காக டாக்டர் என்னைய கொஞ்ச நாளைக்கு இந்த வீட்டில் தங்க சொல்லியிருக்காங்க.
நீ போய் சொல்ற மகா, எனக்கு எல்லாமே தெரியும். நான் ஒன்னும் குட்டி பாப்பா கிடையாது, நான் வளர்ந்துட்டேன்.
அப்படியா பெரிய மனுஷி, நீங்கள் அவ்வளோ பெரிய ஆளாயிட்டீங்களா?
ஆமா பாரு, இப்பவே நான் உன் தோள் கிட்ட வந்துட்டேன்.
அடியே, நான் உட்காந்துருக்கேன், அதனால தான் நீ அப்படி இருக்க. நான் எந்திரிச்சு நின்னுனா நீ இடுப்பு பக்கம் கூட இருக்க மாட்டே நீ.
போ மகா, நான் வளர்ந்துட்டேன், எனக்கு எல்லாமே தெரியும். உன்னை அப்பா தான் திட்டி வீட்டை விட்டு போக சொன்னாங்க. அதனால நான் அப்பா கூட பேச மாட்டேன், அப்பா கூட டூ விட்டுட்டேன்.
அஞ்சுமா, இப்படிலாம் சொல்லக்கூடாது. அஞ்சுமா, இப்படிலாம் பேசக்கூடாது. நம்ம அப்பா பாவம் தானே. ஏதோ மகா மேலே இருக்க கோவத்தில் அப்பா என்னை அப்படி சொல்லிட்டாரு. ஆனால் கொஞ்ச நாள்ல பாரேன், அவரே வந்து என்னை கூட்டிகிட்டு போவார்.
நீ நெசமாவா சொல்ற?
நெசமாக தான் சொல்கிறேன். கூடிய சீக்கிரம் மகாவை சண்முக அப்பாவே வந்து கூட்டிகிட்டு போவார். நீ வேணா பாரேன். ஆமாண்டா பாப்பா, கூடிய சீக்கிரம் மகாமாவை நம்ம சண்முக அப்பா வந்து கூட்டிகிட்டு வந்துடுவார்.
சரிங்க கங்கா சித்தி, அது வரைக்கும் மகா இங்கே தான் இருப்பாளா?
ஆமாம், அது வரைக்கும் மகாமாவை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், சரியா?
மகாமா வீட்டுக்கு வரும்போது நீங்களும் கௌரி சித்தியும் வந்துருங்க.
கண்டிப்பாக 3 பேரும் ஒன்றா தான் வருவோம்.
ஐயா ஜாலியா இருக்கும். நான் உங்க எல்லார் கூடயும் ஜாலியா விளையாடுவேன்.
ஆமாம்
மகா, கங்கா சித்தி சொன்ன மாதிரி நீ சீக்கிரமா வீட்டுக்கு வா.
கண்டிப்பாக வரேன். ஆனால் அது வரைக்கும் ஆச்சி சொல்கிற பேச்சு கேட்டு ஒழுங்காக சாப்பிட்ணும், ஒழுங்காக தூங்கணும், அப்பா கிட்ட கோவப்படக்கூடாது. நான் அடிக்கடி ஆச்சி கிட்ட ஃபோன் பண்ணி கேட்பேன்.
அப்போ இந்த மாதிரி அடிக்கடி என்னைய உன்னை கூட்டிட்டு வந்து காட்டுவாங்களான்னு கேளு. அப்பதான் நான் அவங்க பேச்சு கேட்பேன்.
கண்டிப்பாக கூட்டிகிட்டு வருவாங்க.
அப்ப சரி, நான் ஒழுங்கா சாப்பிட்றேன். நீயும் அழுதுட்டே இருக்காம ஒழுங்கா சாப்பிடு. வயிற்றுல குட்டி தம்பிய பத்திரமா பாத்துக்கோ. நான் வந்து வந்து என் தம்பி கிட்ட பேசிட்டு போவேன்.
<laughs> கண்டிப்பாடா. சரி, அப்பா வீட்டுக்கு வர்றதுக்குள்ள நீ வீட்டுக்கு போ. இல்லைன்னா என் மகளை காணுமேனு தேடுவார்.
ஆமா ஆமா, நான் போறேன். பாய்.
ம், என் சமத்து. டாட்டா.
டாடா பாய். கங்கா சித்தி பாய்.
பாய்டா தங்கம்.
அப்பனா ஆச்சி, இந்த மாதிரி நீ டெய்லி கூட்டிட்டு வருவீங்களா மகாவை பார்க்கறதுக்கு? கண்டிப்பா கூட்டிட்டு வரேன். ஐயா ஜாலி. சரிடா மகா, ஒழுங்கா சாப்பிடு. இதை நினைச்சு கவலைப்படாத, இந்த பிரச்சனை சீக்கிரமா முடிஞ்சிடும்.
சரிங்க அத்தை, நான் ஏன் கவலைப்பட போகிறேன்? எனக்காக அர்ஜுன் மாமாவும் சத்யா மாமாவும் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க தெரியுமா? இந்த விஷயத்துலேருந்து என்னை எப்படியாச்சும் காப்பாற்றிடணுன்னு. அதனால எனக்கு எந்த கவலையும் கிடையாது. எனக்கு ஒரே கவலை அஞ்சலி பற்றி தான். அப்பப்போ இப்படி அவளை கூட்டிகிட்டு வந்து காட்டினா போதும், நான் நிம்மதியாக இருப்பேன்.
சரிதா, சண்முகம் வீட்டுக்கு வர நேரம் ஆச்சு, நான் போறேன்.
ம், பாய் அஞ்சுமா.
ம், பாய்.
டாக்டர், டாக்டர் எங்கே போனீங்க? டாக்டர், டாக்டர் எங்கே போனாங்க? இவ்வளோ நேரமாக இங்கே தான் நின்றுட்டு இருந்தாங்க. ஒருவேளை வீட்டுக்கு போயிருப்பாங்களோ? ஆனால் என்கிட்ட சொல்லாமல் வீட்டுக்கு போக மாட்டாங்களே. இது எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு தானே வீட்டுக்கு போக சொல்லுவாங்க. எங்கே போனாங்க?
Excuse me nurse.
சொல்லுங்க, டாக்டரை பார்க்கணுமா?
ஆமாம் சிஸ்டர், நாங்கள் டாக்டர் தான் பார்க்கணும். டாக்டர் எங்கே இப்போ?
இவ்வளோ நேரமாக டாக்டர் இங்கே தான் நின்றுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் டாக்டர் ஒரு பெரியவருக்கு வைத்தியம் பார்த்தாங்க. அவங்க மருந்தெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பும்போது அவர் கூட யாரும் வரலன்னு சொல்லி டாக்டர் தான் என்னைய அவரை ஆட்டோவில் ஏற்றி விட்டுட்டு வர சொன்னாங்க. வந்து பார்த்தா டாக்டரை காணும்.
என்ன சிஸ்டர் சொல்கிறீங்க?
ஆமாம், நீங்கள்?
நான் போலீஸ்.
சார் சார் சார், நான் ஒன்றும் பண்ணல சார்.
ஐயோ பயப்படாதீங்க, நான் ஒன்றும் உங்களை பிடிச்சிட்டு போக வரல. நான் டாக்டரை பார்க்க தான் வந்தேன்.
ஓ சரிங்க சார். ஆனால் டாக்டர் காணோங்க சார். இவ்வளோ நேரமாக இங்கே தான் இருந்தாங்க சார். நான் அந்த பெரியவரை ஆட்டோவில் ஏற்றி விட்டுட்டு வந்து பார்த்தா நம்ம டாக்டர் காணோம்.
அர்ஜுன், இப்போ என்னடா பண்ண? நர்ஸ், அந்த பெரியவர் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் வேற யாராவது ரெண்டு பொண்ணுங்க வந்தாங்களா?
அதான் நான் சொல்கிறேனே, நான் அவரை ஆட்டோவில் ஏற்றி விட போயிட்டேன். அதனால இங்கே என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாதே. மேபி வந்திருக்கலாம், நான் பார்க்கல. ஆனால்
இல்ல சத்யா, கன்ஃபார்ம்டா அந்த அருணாவும் தனானியும் தான் டாக்டர் கூட்டிட்டு போயிருக்கணும்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா டாக்டர் யாரோ கடத்திட்டாங்க போலயே.
ஆமா நர்ஸ், இது என்னோட கெஸ் மட்டும்தான். ஒருவேளை டாக்டர் வேற எங்கேயாச்சும் போயிட்டு இங்க வந்தாங்கன்னா எங்க நம்பருக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்க. நாங்க அது வரைக்கும் இந்த ஊர்ல வேற யார்கிட்டயாவது விசாரிக்கிறோம்.
சரிங்க, கண்டிப்பாக.
வாங்க தம்பி, சத்யா தம்பியை பார்க்க வந்தீங்களா? ஆனா சத்யா தம்பி வெளியில போயிருக்காரு. அண்ணே, நான் ஒன்னும் இப்போ சத்யாவோட அண்ணனா வரல. என் பொண்டாட்டி அநியாயமா பறி கொடுத்த ஒரு புருஷனா வந்து நிக்கிறேன். என் பொண்டாட்டி மீனாட்சியோட சாவுக்கு ஒரு நியாயம் வேணும். என்னப்பா, உங்க பொண்டாட்டி இறந்து 5 வருஷம் ஆச்சு. அதுவும் அவங்க பிரசவ வலியில தானே இறந்து போனாங்க. இல்ல போலீஸ்காரையா, இத்தனை நாளா நாங்களும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா எங்க வீட்டுல இருக்க மகான்னு ஒருத்தி இருக்காளே, அவ தான் எங்க அன்னைக்கு பால்ல ஏதோ கலந்து கொடுத்து கொன்னுட்டா. ஆமா அண்ணே, அத அவளே ஒத்துக்கிட்டா. இப்போ அவ என் தம்பிங்க பொண்டாட்டி கங்கா கௌரியோட வீட்டுல தான் இருக்கா. தப்பு பண்ணவ அவ வெளியில இருக்க கூடாது. அவளை அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுங்க. இதுக்காக நான் என்ன செய்யணுமோ சொல்லுங்க. நான் எங்கெங்க கையெழுத்து போடணுமோ சொல்லுங்க, கண்டிப்பா போடுறேன். ஆனா அவ வெளியில இருக்க கூடாது. இதை ஒரு வாரண்டா நீங்க எடுத்துக்கணும். சரிப்பா, நான் அரெஸ்ட் வாரண்ட் எழுதுறேன். ஆனா சத்யா தம்பி தான் அவங்கள அரெஸ்ட் பண்ண முடியும். நீங்க வேற எதுனா பேசணும்னா சத்யா தம்பி கிட்ட பேசிக்கோங்க. ம், சரிங்கண்ணே. ச்சே, என்னடா இப்படி ஆயி போச்சு. நம்ம ஒரு பிளான் பண்ணிட்டு போனா அங்க அதுக்கு மேல அதுங்க 2 பேரும் பிளான் பண்ணி போய் அந்த டாக்டரை எப்படியோ கடத்திருக்காங்களே. இப்போ நம்ம மகாவை இந்த கேஸ்ல இருந்து வெளியே வர வைக்கிறதுக்கு இருந்த ஒரே ஆதாரம் அந்த டாக்டர் தான். இப்போ அதுவும் போயிருச்சு. இப்போ என்ன சத்யா பண்ண? இந்த ஷாக்கே நம்மளால தாங்க முடியல. இப்பதான் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு கால் வந்துச்சு. சண்முக அண்ணனும் இன்பா அண்ணனும் மகா மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. என்னடா சொல்ற? ஆமா அர்ஜுன், நம்ம மகாவை அரெஸ்ட் பண்ண சொல்லி சண்முக அண்ணனும் இன்பாண்ணனும் அவ மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது எப்படி அரெஸ்ட் பண்ண முடியும்? எந்த ஆதாரமும் மகாக்கு எதிராக இல்லையே. ஆதாரம் இருக்கே, மிகப்பெரிய ஆதாரமே அந்த டாக்டர் தான். இப்போ அவங்க அருணா கிட்ட தான் இருக்காங்க. அவங்கள வச்சு சாட்சி சொல்லி நம்ம மகாவை ஜெயில போடுறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அவங்கள எப்படி மிரட்டினாங்களோ அதே மாதிரி அவங்கள மிரட்டி மகா தான் மீனாட்சி அன்னைக்கு விஷம் கொடுத்து கொலை செஞ்சான்னு சொல்லி எதிராக சாட்சி சொல்ல போறாங்க. அப்போ கண்டிப்பா நம்ம மகாவை ஜெயில போட்டுருவாங்க. என்ன சத்யா இப்படி சொல்ற? இதுக்கு வேற வழியே இல்லையா? சத்தியமா இல்லடா. இந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம அந்த டாக்டர் எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கலான்னு போனோம். ஆனா அதுக்கு முன்னாடி அவங்க 2 பேரும் அவங்கள கூட்டிட்டு போயிட்டாங்க. நாளைக்கு நம்ம மகாவை வந்து அரெஸ்ட் பண்ண போறேன். நானே என் கையால நம்ம வீட்டு பிள்ளைக்கு விலங்கு மாட்ட போறேன். அதை நினைச்சாதான்டா எனக்கு ஆத்திரமா வருது. உண்மை எதுன்னு தெரிஞ்சும் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியல. இதுக்கு இடையில நம்ம வீட்டுல இருக்கிற 2 பேரே நமக்கு எதிரா நிக்கிறாங்க.
இன்பானே தனானி சொல்றது கேட்டா ஆடிக்கிட்டு இருக்காரு. நம்ம சண்முகனே இன்பான சொல்ற கேட்டா ஆடிக்கிட்டு இருக்காரு. நமக்கு எதிராக இவங்க ரெண்டு பேரும் இருக்கும்போது நம்மளால ஒன்றும் செய்ய முடியாதுடா. இல்ல சத்யா, நம்ம ஏதாச்சும் பண்ணியே ஆகணும். கண்டிப்பா உண்மை ஜெயிக்கணும். பாவம் மகா இது வரைக்கும் குற்ற உணர்ச்சியிலே செத்துட்டு கிடந்தா. இப்போ அவ பண்ணாத குத்தத்துக்கு ஜெயில் தண்டனையும் அனுபவிக்கணுமா? கண்டிப்பா கூடாது. தப்பு பண்ணவங்க தான் அந்த தண்டனையை அனுபவிக்கணும். இப்படி ஒவ்வொருத்தரும் தப்பு பண்ணிட்டு அப்பாவிங்க மேல பழிய போட்டு அவங்க வெளியில ஜாலியா சுத்திட்டு இருக்காங்க. ஆனா அப்பாவிங்க உள்ள போய் ஜெயில் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இது கண்டிப்பா நம்ம கண்ணு முன்னாடியே நடக்கக்கூடாது. இது எப்படியாச்சும் தடுக்கணும். ஆமாண்டா, எப்படியாச்சும் தடுக்கணும்.
என்ன மாமா பயந்துட்டீங்களா?
என்னட்டு இதெல்லாம்? நாங்களே என்ன டென்ஷன்ல நின்னுட்டு இருக்கோம், ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்கீங்க.
அது இல்லை மாமா, நீங்கள் ஏற்கனவே ரொம்ப டென்ஷனாக இருப்பீங்களா, அதான் சும்மா உங்ககிட்ட விளையாட்டு காமிச்சு உங்கள் டென்ஷனை குறைக்கலாமன்னு. அட ஆமாம் மாமா.
இதெல்லாம் கண்டிப்பா உன் வேலையா தான் இருக்கும்.
அட எப்படி கண்டுபிடிச்சிய? என் தங்கச்சி அடிக்கடி சொல்லுவா, என் புருஷன் ரொம்ப அறிவாளின்னு. அது நெசந்தான் போலயே. நான் தான் இந்த ஐடியா கொடுத்தேன். எப்படியும் ரெண்டு பேரும் ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க, நம்ம எதனாச்சும் பேசி அவங்க டென்ஷனை குறைக்கலாம்னு நான் தான் கௌரி கிட்ட சொன்னேன்.
ரொம்ப நல்லா இருக்கு. இதோட இந்த வேலையை நிறுத்திக்கோங்க. நாங்களும் ஏற்கனவே ரொம்ப டென்ஷன்ல இருக்கோம். தேவையில்லாம எங்களை டென்ஷனை ஓவர் ஆக்கி விடாதீங்க.
அட அது இல்லை கொழுந்தனாரே.
கங்கா.
என்ன மாமா இப்போ எதுக்கு தேவையில்லாமல் கொந்தளிச்சிட்டு இருக்கிய? அந்த டாக்டரு அருணா கிட்ட மாட்டிக்கிட்டாங்க அதானே?
ஆமா, மகாவை இந்த கேஸ்ல இருந்து காப்பாத்துறதுக்கு இருந்த ஒரே ஆதாரம் அந்த டாக்டர் தான். இப்ப அவங்களையும் அந்த தனானியும் அருணாவும் கடத்திட்டு போயிட்டாங்க. இப்ப என்ன பண்றதுன்னு நாங்களே முழிச்சிட்டு இருக்கோம். நீங்க ரெண்டு பேரும் தேவையில்லாம விளையாண்டுட்டு இருக்கீங்க.
அட மாமா, நான் உங்களுக்கு ஐடியா கொடுக்க தான் வந்தேன்.
என்ன ஐடியா?
அந்த டாக்டர் எப்படியும் அருணா வீட்டில் தான் இருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. நாங்கள் ரெண்டு பேர் வேணும்னா மாறுவேஷம் போட்டு அருணா வீட்டுக்கு போய் அந்த டாக்டரை கூட்டிகிட்டு வந்துட்டுமா?
இல்ல சத்யா, உன் பொண்டாட்டிக்கு பைத்தியம் கீத்தியம் ஏதாவது பிடிச்சிருச்சா என்ன? அதான்டா எனக்கும் டவுட்டா இருக்கு.
யோ போலீஸ்காரே, உங்கள் தம்பி தான் என்னைய லூசுன்னு சொல்கிறானா, நீங்களும் சேர்ந்துக்கிட்டு ஆமா ஜாமி போடுறிய? உங்களுக்கு தெரியும்ல நான் எவ்வளோ பெரிய அறிவாளின்னு. சத்தியமாக சொல்கிறேன், நான் சொன்ன யோசனை கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும் பாருங்க.
சத்யா, மரியாதையா அவளை உள்ள போ சொல்லு. இல்லைன்னா இருக்கிற வேலத்துல ஏதாவது திட்டி போட போறேன். அந்த அருணா வீட்டுக்கு இவங்க ரெண்டு பேரும் மாறு வேஷத்துல போய் அந்த டாக்டர் கூட்டிட்டு வர போறாங்களாமா? நீங்க நினைக்கிற அளவுக்கு அந்த அருணா ஒண்ணு கேன கிடையாது. பக்கா 420. அவளுக்கு மண்டையில மட்டும் இல்ல, உடம்பெல்லாம் கிரிமினல் மூளைதான். அவங்க அந்த டாக்டரை கடத்தி அவங்க வீட்லயே ஒளிச்சு வச்சிருப்பாங்களா என்ன? நம்ம நேரடியா அவங்க வீட்டுக்கு போய் தேடுவோன்னு அவளுக்கு தெரியாதா என்ன? அதானே.
நீங்கள் சொல்கிறது சரிதான். ஆனால் எல்லா நேரத்துலையும் எல்லாரும் தெளிவாக இருக்க மாட்டாங்க. எனக்கு என்னமோ அந்த டாக்டரு அவங்க வீட்டில் தான் இருப்பாங்கன்னு சந்தேகமாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் நினச்ச மாதிரி அவங்க நினச்சிருக்கலாம் இல்லையா? நம்ம வீட்டில் கண்டிப்பாக வச்சுருக்க மாட்டோன்னு, நம்ம வீட்டில் வந்து தேட மாட்டாங்கன்னு அவங்க வீட்டிலே அவங்க வச்சுருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே கௌரியை நம்ம வீட்டிலே ஒளிச்சு வச்சுக்கிட்டு நம்ம வெளியில் தேட விட்டவங்க தானே. அதே டெக்னிக்கை தான் இப்போவும் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது. அதனால் அருணா வீட்டை நல்லா முழுசாக நம்ம தேடி பார்த்தோன்னா கண்டிப்பாக டாக்டர் இருப்பாங்க.
டே அர்ஜுன், எனக்கு என்னமோ கங்கா சொல்ற மாதிரி தேடி பார்க்கலாமோன்னு தோணுது. அவ சொல்றத முழுசா நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. எதுக்கும் நம்ம அருணா வீட்டுல போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துருவோமா?
போலீஸ்காரே, நாங்கள் போகிறோம். நீங்கள் போனால் கண்டிப்பாக உங்களை உள்ளே விட மாட்டாங்க.
ஆமாமா, இவங்க ரெண்டு பேர் போனா மட்டும் இவங்களை வெத்தலை பாக்கு வச்சு உள்ள அழைப்பாங்க.
ஐயோ கொழுந்தனாரே, நாங்கள் வீட்டுக்கு வேலை செய்கிற ஆள் மாதிரி போகிறோன்னு சொல்ல வந்தேன்.
அதெல்லாம் ரொம்ப பெரிய ரிஸ்க், நீங்கெல்லாம் அங்க போக வேண்டாம். ஆமா, அந்த அருணா ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஆளு. நீங்களாம் அங்க போக வேண்டாம். நானும் சத்யாவும் போய் பார்க்குறோம். இந்த மாதிரி ஏதாவது கூறுகட்ட ஐடியா பண்றேன்னு நீங்க ரெண்டு பேரும் போய் மாட்டிக்காதீங்க. ஏற்கனவே கௌரியை நம்ம வீட்லயே ஒளிச்சு வச்சுக்கிட்டு தெரு தெருவா என்னை அலைய விட்டு வந்த அருணா, அதனால திருப்பி நீங்களே போய் மாட்டிக்காதீங்க. பேசாம வீட்டுல இருங்க. நானும் சத்யாவும் போய் பாத்துக்கிறோம். ஏட்டி கௌரி, உன் அக்கா கூப்பிட்டானே எங்கேயும் போயிடாத. அவ ஒரு கிறுக்கி, அவளும் மாட்டிக்கிட்டு உன்னையும் மாட்டி விட்டுருவா.
ம், யாரை பார்த்துட்டா கிறுக்கின்னு சொன்ன? என்ன மாமா, உங்கள் முன்னாடியே உங்கள் பொண்டாட்டியை கிறுக்கின்னு சொல்கிறான், பேசாமல் நிற்கிறீங்க?
அம்மா தாயி, இப்ப பஞ்சாயத்து பண்றதுக்கெல்லாம் நேரம் இல்லை. நாளைக்கு மகாக்கு அரெஸ்ட் வாரண்ட் இருக்கு. நாங்க அதுக்கு முன்னாடி டாக்டரை கூட்டிட்டு வரணும். ஆமா, வா சத்யா போலாம். ம்.
திமிரு பிடிச்சவன். உன் புருஷன் உன் அக்காவை கிறுக்கின்னு சொல்கிறான், நீ வாட்டுக்கு பேசாமல் நிற்கிற? அவர் உண்மைத்தானே சொன்னார். திமிரு பிடிச்சவர்.